வணக்கம் நண்பர்களே, தற்போது நம்ம ஆன்மீக பயணத்துல நம்ம போயிட்டு இருக்கோம். இது எங்கன்னு பார்க்கும்போது சிவன்மலை. சிவன்மலையின மிகவும் ஒரு பேர் போன திருக்கோவில். இந்த திருக்கோவில் தான் தற்போது பார்த்துட்டு இருக்கோம். அது எங்க இருக்குன்னு பார்க்கிறோம். அது வந்து திருப்பூர் மாவட்டத்துல காங்கேயம் வட்டத்துல பட்டாளி கிராமத்துல தான் இருக்கு. சிவன்மலையின் என்ற பேர் இருக்கிறதுனால எல்லாரும் என்ன நினைப்போம், சிவனுடைய கோவில் தான் நினைச்சிருக்கோம். கண்டிப்பா அதுதான் கிடையாது. இது வந்து பார்க்கும்போது கண்டிப்பா முருகனுடைய திருக்கோவில், சிவபெருமானுடைய மகனுடைய திருக்கோவில் தான் முருகன் ஆலயத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இது வந்து மலை மேல இருக்கு. இது வந்து இரண்டு வழித்தடங்கள் வந்து இருக்கு. ஒரு வழித்தடம் பார்க்கும்போது பேருந்துல போகலாம். இரண்டாவது வழித்தடம் பார்த்தீங்கன்னா நடப்பயணத்திலையும் போகலாம். பேருந்துல இது நடப்பயணத்தில் முடியாதவங்க பேருந்துல போவதற்கு கோயில் நிர்வாகத்தினுடைய இரண்டு பேருந்துகள் இருக்கு. அந்த பேருந்துல தான் நம்ம பயணம் செய்யலாம். ஆனா அந்த காரோ டூ வீலரோ மேல அனுமதிக்கிறாங்க. அந்த காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு பயணிகளுக்கும் 10 ரூபாய், ஏற 10 இறங்க 10 நிர்வாகம் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலும் முருகனுடைய திருக்கோவில் பாத்தீங்கன்னா மலையின் குன்றின் மேலதான் இருக்கு. அதுதான் முருகனுடைய சிறப்பு. இங்க இப்ப நம்ம தற்போதைய ஆலயத்துக்கு தான் நம்ம பாருங்க மேல சென்றிருக்கோம். அவ்வளவு ஒரு அற்புதமான இங்க வந்து கோயில் அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு குன்றின் மேல. இது ஒரு மிகப்பெரிய நிறைய விசேஷங்களான ஒரு பேர் போன ஒரு திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த படிக்கட்டு எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அற்புதமாகவும் கோபுர தரிசனங்கள் எல்லாம் கண்டிப்பா அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு இந்த திருக்கோவிலில். இது வந்து பார்க்கும்போது காலை 6 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த சாமியை நம்ம தரிசனம் செய்யலாம். அது அடியிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரச மரம். அந்த அரச மரத்துல பாருங்க, நிறைய சுற்றி கோழிகள் எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும். இந்த திருக்கோயில் உள்ள நுழைஞ்ச உடனே அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, ஆண்டவன் ஒரு பெட்டின்னு இருக்கும் பாருங்க. இதுதான் மூலவர். அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும். ஆண்டவர் பெட்டியை தான் நீங்க தற்போது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதுல என்ன ஒரு மிக சிறப்புன்னா, முருகனுடைய கனவுல வந்து ஒரு பக்தர்களுக்கு வந்து சொல்லும் போது அந்த பக்தர் பெட்டியில எழுதி போட்டாங்கன்னா அது அப்படியே நடக்கும்ன்றதுதான் ஒரு ஐதீகம். அதை தான் இப்ப கருதிட்டு வராங்க. 2024ல ஒரு பக்தர் வந்து தேங்காய் வந்து ரொம்ப குறைவா விற்குது என்று எழுதி போட்டாங்களாம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த தேங்காய் வந்து நீங்க பார்க்கும்போது 2025ல இப்ப எண்டுல நம்ம போயிருக்கோம். அது படிக்கட்டு, படியில ஏறவங்க இது பார்க்கலாம். அந்த தேங்காய் வந்து மிக உச்சத்தில போயிட்டு எட்டி இருக்கு தேங்காயோட விலை. அந்த மாதிரி ஒவ்வொருடைய கனவுல வந்து சாமி சொல்லி அந்த கனவுகள் வந்து அந்த கும்முடிக்குன்னு சொல்லுவாங்க, அது எழுதி போறவங்களுக்கு கண்டிப்பா இவ்வளவு ஒரு உச்சத்தை வந்து எட்டுது.
திருக்கோயிலுக்குள்ள தல விருட்சக மரம் இருக்கு. அந்த விருட்சக மரம் பாருங்க, சுமார் ஒரு 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்ல அப்ப இருந்தே அந்த விருட்சக மரம் இருக்கு. அந்த கோயில் சுற்றி வளாகங்கள் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கு. தேரோட்டங்கள் நடைபெறுது. அவ்வளோ ஒரு சிற்ப கலைகளோட அந்த ஓவியம் தீட்டப்பட்டு உள்ளது. பக்தர்கள் வந்து அவ்வளோ ஒரு இளைப்பாறுவதற்கும் அந்த கோவிலை இது பண்றதுக்கும் அவ்வளோ ஒரு அற்புதமாக இங்கே வந்து எல்லா குடிநீர் வசதிகளும் எல்லா அற்புதமான முறையில வந்து கோயில் நிர்வாகம் வந்து செஞ்சிட்டு இருக்கு. நீங்க தற்போது நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய சங்கத்துடைய வீடியோ பதிவு தான் பார்க்குறீங்க. இந்த வீடியோ பதிவு நீங்க கேட்கலாம், ஏன் விவசாயத்தை தவிர கோயிலை போயிட்டு இருக்கீங்கன்னு. கண்டிப்பா எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு நோக்கத்தோடு தான் நாம ஒவ்வொரு வீடியோவும் பதிவு பண்றோம். பாருங்க, அந்த கோவிலோட முன்னாடி வளாகத்துல அவ்வளோ ஒரு அற்புதமா இருக்கும். இங்க வந்து சிறப்பு மதியத்துல சிறப்பு அன்னதானங்களும் நடைபெறுது. கோவிலுடைய கோபுரங்களை பார்ப்பதற்கு அவ்வளோ ஒரு பிரமாதமாக அமைந்திருக்கு. அது பிள்ளையார் முதல்ல என்ட்ரன்ஸ்ல. கண்டிப்பா நம்மளுடைய விவசாய சங்கத்தோட வீடியோ பார்க்காதவங்க பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, எங்க கோயில் முன்னாடியே ஏற்கனவே சொல்லியிருந்தேன். முன்னாடி பிள்ளையார் இரண்டு பக்கமும் அந்த நாகருன்னு சொல்லுவாங்க, அது இருக்கு. மரங்கள் வந்து அரச மரமும் வேப்ப மரமும் இருக்கும் நல்லா. இடையில பாருங்க, பூஜை பொருட்கள் கடைகள் எல்லாம் இருக்கு. இங்க வந்து நம்ம டூரிஸ்ட் பிளேஸ்ல போறவங்களோ சாமி தரிசனத்துக்கு போறவங்க இந்த கோவிலை வந்து நீங்க மிஸ் பண்ணாத பாருங்க. இது கண்டிப்பா அவ்வளோ ஒரு மன அமைதியை தரும். அந்த திருக்கோவில் தான் சிவன்மலை திருக்கோவில். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் ஒரு ஆன்மீக தகவலும் விவசாய தகவலும் ஷேர் பண்ணலாம். எப்பயுமே விவசாயத்தை நேசிப்போம், பாதுகாப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.